மர்ம என்ற ஒரு படத்துல அவருடைய கேரக்டர் பேர் வந்து கரிகாலன் அதுல ஒரு சூப்பர் டைலாக் ஒன்று சொல்லியிருப்பாரு குறிவைத்தால் தவற மாட்டேன் தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன் இதெல்லாம் யாருக்கு சொல்றோம் எதுக்கு சொல்றோம்னு புரிய வேண்டியவங்களுக்கு புரிஞ்சா நல்லா இருக்கும் ஏண்டா இந்த விஜய தொட்டம் ஏண்டா விஜய் கூட இருக்கிற அந்த மக்களை தொட்டம் நினைச்சு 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 ஃபீல் பண்ண போறீங்க அப்புறம் நமக்கு இந்த அரசியல் புரிதல்லாம் இல்ல அது இல்ல இது இல்ல அப்புறம் நான் கேட்குறேன் மக்கள் எல்லாரும்ர அதே மக்களோட ஓட்டு வாங்க போற நாம தற்கொறிகள் அப்ப இவ்வளவு அதே மக்கள் கிட்ட இருந்தானே நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருந்தீங்க அப்ப நீங்க அந்த மக்களுக்கு நீங்க காட்டுற மரியாதையும் நன்றியும் இதுதானா ஒன்று மட்டும் சொல்றேன் எழுதி வச்சுக்கோங்க இந்த தற்கொலை தற்கொலை சொல்றீங்கல்ல இந்த தற்கொலைகள்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வாழ்நாள் பூரா விடையை கண்டுபிடிக்காத முடியாத அளவுக்கு உங்க அரசியலே ஒரு கேள்வி குறியாக்க போறாங்க இவங்க யாரும் இங்க தற்கொலைகள்லாம் கிடையாது இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட ஆச்சரிய குறி இவங்க எல்லாரும் தமிழ்நாட்டு அரசியலோட அந்த மாற்றத்திற்கான அறிகுறி